ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பலனை தான் மேச ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி குரு பயிற்சி எப்போ நடக்க போகுது, அதனால் என்ன மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறேன். பொதுவாக ஒருவருடைய ஜாதகத்தில் குருபலம் இருக்கும்போது பொருளாதார நிலத்தன்மை, செல்வம் மற்றும் செழிப்பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சியில் வந்து குரு பகவான் அதிகரிக்கிறதுக்கு உதவுவார். அந்த வகையில் வரக்கூடிய மே மாதம் ஒன்றாம் தேதி அன்னைக்கு மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு பயிற்சி ஆகிறாரு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஆண்டுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசிக்கும் இடம் பெயர்வார். அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டுக்கு இடம் பெயர்றாரு. ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருபலம் என்பது ஒரு மனித வாழ்க்கையில் பல்வேறு நன்மைகளை வழங்கக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக சொல்லப்படுகிறது. மேலும் ஒன்பது கிரகங்களில் ஒருவரான குரு பகவான் தேவர்களுடைய ஆசிரியர் எனவும் அழைக்கப்படுறாரு. ஞானத்தின் கிரகம் என்றும் அழைக்கப்படுறாரு. மேலும் குரு பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழ கிரகத்தை குறிக்கிறது. ஜாதகத்தில் குரு பலமாக இருக்கும்போது அது பின்வரக்கூடிய பலன்களை ஏற்படுத்தும். அதாவது ஒருவருடைய ஜாதகத்தில் குரு பலம் இருக்கும்போது பொருளாதார நிலத்தன்மை, செல்வம் மற்றும் செழிப்பை வந்து குரு அதிகரிக்கிறதுக்கு உதவுவார். அது மட்டும் இல்லாமல் கல்வியில் கூட வெற்றி, ஞானம் மற்றும் ஞானத்தை பெறுறது, புதிய திறன்களை கற்றுக்கொள்வது ஆகியவற்றுக்கும் குரு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலமாக உதவி செய்வார். மேலும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி, திருமணம் மற்றும் குழந்தை பாக்கியம் ஆகியவற்றுக்கு குருபலம் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயங்கர வழிவகுக்கும். நல்ல ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் மற்றும் அனமைதி, அதாவது மன அமைதி ஆகியவற்றுக்கு கூட குரு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் உதவி செய்வார். தொழில் முன்னேற்றம், சமூக அங்கீகாரம் மற்றும் மரியாதை ஆகியவற்றுக்கும் குரு பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன் நமக்கு உதவியாக இருப்பார். இப்படி குருபலம் இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த மாதிரி பல நல்ல சிறப்புகள் வந்து நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். அதே போல் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு எந்த ராசியில் அமைந்திருக்கிறாரு என்பதை பொறுத்து தான் அந்த ராசிக்காரங்களுக்கே பலன் ஏற்படும். இப்போ கேந்திரத்தில் ஒன்று நாலு ஏழு பத்து அல்லது திரிகோணத்தில் ஐந்து ஒன்பது ராசிகளில் குரு அமைந்திருந்தால் அது பலமாக கருதப்படுகிறது. அதே போல் குருவுடைய பார்வையும் ரொம்ப முக்கியமாக கருதப்படுது. குரு எந்த ராசிகளை பார்க்கிறாரு என்பது தான் முக்கியம். அதில் ஐந்து ஏழு ஒன்பது ராசிகளை குரு பார்க்கறது ரொம்ப நன்மை என்று குறிப்பிடப்படுது. மேலும் குருவுடைய தசை மற்றும் புத்தி காலங்களில் ஒருவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தங்கள் வாழ்க்கையில் நல்ல பலன்களை அனுபவிக்கலாம் என்று சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் குரு பகவான் இடம் பெயர்வதை வைத்து ஒவ்வொரு ஆண்டும் ஐந்து ராசிக்காரங்களுக்கு குருபலம் வந்துவிட்டது என கணிக்கவும் படுகிறது. அந்த வகையில் தற்போது மேஷம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் ஆகிய ஐந்து ராசிக்காரங்களுக்கு குருபலம் வந்திருக்கு.
குருபலம் பெற்ற ராசிக்காரங்க உங்கள் வீட்டில் திருமண உள்ளிட்ட சுபகாரியங்கள் இனி தடையே இல்லாமல் அத்தனையும் நடைபெறும். சுபகாரியங்கள் மட்டுமின்றி வீடு, கார், பதவி உள்ளிட்டவையெல்லாம் பெற முடியும். ஸோ குருபலம் வழிவகுக்கும் அதுக்கு எல்லாத்துக்குமே. குருபலம் இல்லை என்றால் திருமணமே செய்ய முடியாது என்ற உங்கள் ஜாதகத்தில் தசபுத்தி பலமாக இருந்தால் குருபலம் இல்லாவிட்டாலும் திருமணம் செய்யலாம். இது ஜோதிடர்கள் குறிப்பிடுறாங்க. ஸோ அது நம்மளுக்கு இப்போ வேண்டாம். இவ்வளோ நேரம் குரு பயிற்சி நடந்ததை பற்றி பார்த்துட்டோம். இப்போ குரு பயிற்சி நடந்தது மேஷ ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி நன்மையை செய்ய போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ குரு பயிற்சினால் மேஷ ராசிக்காரங்க நீங்கள் என்ன மாதிரியான பலன்களை பெற போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. கடந்த ஓராண்டு காலம் மேச ராசிக்காரங்க உங்களுக்கு ராசிலே ஜென்மகுருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்பொழுது இரண்டாம் வீடான தன குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானத்தில் பயிற்சி ஆகி இருக்கிறாரு. பொதுவாக ஒவ்வொரு ஆண்டும் குரு பயிற்சி நடக்கும் பொழுது ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான யோகமான பலன்களை கொடுப்பாரு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி யோகம் தரக்கூடிய ஐந்து ராசிக்காரங்களில் மேச ராசியும் நீங்களும் ஒன்று என்பது குறிப்பிடத்தக்கது. அதை ஃபஸ்ட்டே சொல்லிட்டல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டில் நடைபெற இருக்கக்கூடிய மிக முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சியில் ஒன்று இந்த குரு பயிற்சி. ஜனவரி ஒன்று முதல் ஏப்ரல் முப்பது வரை குரு பகவான் மேஷ ராசியில் செவ்வாயின் வீட்டில் சஞ்சரித்திருந்தார். மே ஒன்றாம் தேதி முதல் சுக்கிரன் ஆட்சி வீடான ரிஷப ராசிக்கு பிரவேசிக்க போறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி மேச ராசினருக்கு எப்படி இருக்க போகிறது என்பதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் மேச ராசிக்காரங்க பாருங்கள். உங்களுக்கு குரு பயிற்சியால் கிடைக்கக்கூடிய பொது பலன்கள் என்னங்கிறத இப்போ வாங்க பார்க்கலாம். கடந்த ஓராண்டு காலம் மேஷ ராசிக்கு ராசியிலே ஜென்மகுருவாக அமர்ந்து வந்த குரு பகவான் தற்பொழுது இரண்டாம் வீடான தனம் மற்றும் குடும்ப வாக்குஸ்தானத்தில் பயிற்சியாகி இருக்கிறது ஒரு விதமான அதிர்ஷ்டம் என்று சொல்லலாங்க. இந்த அதிர்ஷ்டத்தினால உங்களுடைய குடும்பம் மற்றும் வாக்குஸ்தானம் தான் இனி வலுப்பெற போகுது. அதுதான் உங்களுக்கு மென்மேலும் அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. அந்த அதிர்ஷ்டத்தை தக்க வைத்து கொள்வதற்கு இனி நீங்கள் எப்படி நடந்துக்கணும்னா ரொம்பவே வந்து சூப்பராக நடந்துக்கணும். அதாவது குடும்பம் முதல் தொழில் வரை எல்லா விதங்கள்லையும் எல்லா இடங்கள்லையும் உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் நீங்கி நல்ல வளர்ச்சியும் ஏற்றமும் கிடைக்கும். அதே போல் சகல சௌபாக்கியங்களையும் இந்த குரு பயிற்சி மூலம் நீங்கள் பெறலாம். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். குடும்பத்தில் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு மகிழ்ச்சி நிலவும். ஒட்டுமொத்த குடும்பத்தின் வருமானமும் இந்த குரு பயிற்சியில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு அதிகரிக்கும். உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய வீட்டில் உங்களுக்கு அதிகரிக்கும். சுபகாரியங்கள் கூட தடையில்லாமல் நடக்கும். தடை நீங்கும். வாழ்க்கை நிலை மேம்படும். பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறும். ஸோ பொருளாதார நிலை மிகப்பெரிய அளவுக்கு வளர்ச்சி பெறுறதுனால பொருளாதாரத்தில் நிறைய நீங்கள் சேமிப்பு வந்து பண்ணணும். அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான பொருளாதாரமும் வலுப்பெறும். நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல உங்களுக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் பெரிய அளவு அதிகரிக்கும். பணம், பொருள், குடும்பம், தொழில், வேலை என்று எல்லா விதங்கள்லையுமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி மிகப்பெரிய வளர்ச்சியை மேச ராசிக்கு கொடுக்கும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு இது ஒரு பொன்னான குரு பயிற்சி என்று சொல்லலாம். ஸோ மேஷ ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பயிற்சியில் குருவுடைய பார்வை தரக்கூடிய பலன்களை சொல்கிறேன். அந்த பலன்களையும் தெரிஞ்சுக்குங்க. பொதுவாக குரு இருக்கக்கூடிய ராசியை விட குரு எந்தெந்த ராசியை பார்க்கிறதோ அந்தந்த ராசிகள் சார்ந்த விஷயங்களில் சுகமான நிகழ்வுகள் ஏற்படும். அப்படி குருவுடைய பார்வை மேச ராசிக்காரங்களுக்கு ஆறு, எட்டு மற்றும் பத்து வீடுகளில் இருக்குது. அதனால் குரு அமைந்திருக்கக்கூடிய தனஸ்தானம் மட்டும் இல்லாமல் வேலை, எதிர்பாராத வரவு மற்றும் தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய பார்வையை கொண்டிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை தரக்கூடிய என்ற பழமொழிக்கேற்ப மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பயிற்சி நோய் மற்றும் கரங்கள் தீரக்கூடிய ஆண்டாக அமையும். திடீர் அதிர்ஷ்டமும் லாபமும் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி பல மடங்கு அதிகரிக்கும். உங்களுக்கு எதிராக இருந்து வம்பு வழக்குகள்லாம் இருந்ததுன்னா அதில் இப்போ சாதகமாக தீர்ப்பு உங்களுக்கு மாறும். எதிர்ப்புகள் விலகி நீங்கள் எதிர்பார்த்தது நிகழும். உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீர்ந்து உடல் ஆரோக்கியம் மேம்படும். இப்படி பார்வை பலன் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. தொழிற்ஸ்தானத்தில் குருவுடைய பார்வை இருக்கிறதுனால தொழில் ரீதியாக அதிக அளவு லாபத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இருக்குது. சிறிய தொழில் நடத்துபவர்கள் பல மடங்கு வருமானத்தை பெருக்கி பெரிய தொழிலதிபர்களாகவும் வாய்ப்பு இருக்குது. இப்படி சாதகம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குருவுடைய பார்வையினால் நிறைய இருக்குங்க. மேசராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சியில் நடக்க இருக்கக்கூடிய சாதகமான விஷயங்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்கிடையே ஒற்றுமை அந்யோன்யம் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய காரியம் அனைத்திலும் வெற்றி கிட்டும். வருமானமானது பல மடங்கு அதிகரிக்கும். பொருளாதாரமானது பல மடங்கு மேம்படும். திருமண பேச்சுவார்த்தை சுமூகமாக முடியும். சுபகாரியங்கள்லாம் சிறப்பாக செய்து மதிப்பு மரியாதை பெற முடியும். தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதை பெருக்குவதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். இப்படி சாதகமான விஷயங்கள்னு பார்க்கும்போது இதெல்லாம் நடக்கும். அதே போல் குரு பயிற்சியில் பெண்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். பெண்கள் நோட் பண்ணிக்கோங்க. மேசராசிக்கார பெண்களுக்கு, மேசராசி இல்லத்தரசிகள் ஆகியோருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த குரு பயிற்சி மிக மிக சுபிட்சமான பயிற்சியாக அமைய இருக்குங்க. பொதுவாக சுக்கிரன் வீட்டில் குரு பயிற்சி ஆகும் பொழுது பெண்களுக்கு அதிர்ஷ்டமான ஆண்டாக அமையும். அந்த வகையில் மேசராசி பெண்களுக்கு வேலை செய்யவில்லை, வருமானம் ஏற்றவில்லை, குடும்ப தலைவியாக இருக்கிறார் என்பவர்களுக்கு கூட இந்த குரு பயிற்சி பல விதங்களில் மகிழ்ச்சியை கொடுக்கும். உறவுகளில் இருந்து வந்த கசப்புகள் நீங்கி கருத்து வேறுபாடுகள் குறைந்து மகிழ்ச்சியாக வாழ்வீங்க.
மேசராசி பெண்கள் இருக்கக்கூடிய வீட்டில் குரு பயிற்சியால் பொருளாதார தேவைகள் எளிதில் பூர்த்தியாகி நவீனமான பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் அமையும். அதே போல் பொன்பொருள் சேர்க்கையும் கிடைக்கும். வேலைக்கு செல்லக்கூடிய மேசராசி பெண்களுக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பான ஆண்டாக அமையும். இப்படி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஆண்டு குரு பயிற்சியில் அதிர்ஷ்டம் நிறைந்திருக்குங்க. அதே போல் உங்களுக்கு வேலை, தொழில், வியாபாரத்தில் எப்படி இருக்குங்கிறது சொல்கிறேன். இப்போ அலுவலக வேலை பார்ப்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரு பயிற்சி மிக மிக பொன்னான வாய்ப்புகளை வழங்கும். ஏற்கனவே வேலையில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாற்றம் என்று விரும்பக்கூடிய அனைத்து விஷயங்களுமே நடக்கும். வேலை மாற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு பொன்னான வாய்ப்பு கிடைக்கும். வெளியூரில் வேலை வேணும்னு நினச்சிங்கன்னா அங்கே கிடைக்கும். வெளி மாநிலத்தில் வேலை செய்ய விரும்பினா அதையும் தாராளமாக முயற்சி செய்தீங்கன்னா கிடைக்கும். இப்படி முயற்சி செய்கிறத எல்லாமே இந்த குரு பயிற்சியில் நீங்கள் அனுபவிக்க முடியும். ஸோ இந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேச ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமான பயிற்சிங்க. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடக்கக்கூடிய குரு பயிற்சி மேச ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டோம். ஸோ பார்த்தது நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கு ஏற்ப இந்த ஆண்டு நடந்துக்குங்க. இந்த குரு பயிற்சி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் மேசராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த குரு பயிற்சி பலனை அவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அது ஒன்று பண்ணிங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய தொகலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.